ஹலோ மகளே, இந்த ஒரு வீடியோல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்துல பெண்கள் கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் என்னென்ன, செய்யக்கூடாத விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோல தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஃபுல்லாக புரியுங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு மார்கழி மாதம் அப்படிங்கிறது கடவுள்களுக்கு ரொம்பவே உகந்த மாதங்க. இந்த ஒரு மாதங்கள்ல ஆண்டாள் திருப்பாவை, அதுக்கப்புறம் வந்துட்டு விஷ்ணு சிவபெருமானுடைய கோவில்களில் வந்துட்டு அதிகமான வழிபாடுகள், பூஜைகள் எல்லாமே நடத்துவாங்கங்க. அப்பேற்பட்ட இந்த ஒரு மாதம் கடவுளுக்கே உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு மாதத்துல சில தவறுகளை எல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது ரொம்பவே தவறா முடிஞ்சிருங்க. ஆனா ஒரு சிலதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா கடவுளுடைய வருகை நமக்கு கிடைக்கும், கடவுளுடைய ஆசீர்வாதம் வந்துட்டு நமக்கு கிடைக்குங்க. அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கறத ஒன் பை ஒன்னா தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மார்கழி மாதத்துல எல்லாருமே சீக்கிரம் எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு மார்கழி மாதத்துல வந்துட்டு சத்வகுணம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்துட்டு அதிகமா இருக்குங்க. அப்பேற்பட்ட மாதத்துல நம்ம சீக்கிரமே எந்திரிக்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நிறைய கொடுக்குங்க. ஆனா நம்ம செய்யவே கூடாது என்னதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு அந்த ஒரு நாட்கள்ல அதிக நேரம் தூங்குறது அது வந்துட்டு கூடவே கூடாதுங்க. நம்ம வந்துட்டு உடம்பையும் சரி மனசையும் சரி சுத்தமா வச்சுக்கிறதுக்கு இந்த ஒரு சத்வகுணம் அப்படிங்கிற ஒரு குணம் வந்துட்டு நமக்கு தேவைப்படுங்க. இந்த ஒரு குணம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா அடுத்து வரக்கூடிய வருஷங்கள் வந்துட்டு நமக்கு நல்ல வருஷங்களாவே அமையும். அப்படிங்கிறதுனாலதான் இந்த ஒரு மார்கழி மாதத்துல நம்ம அதிகாலையில எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கங்க. அதிகாலையில எந்திரிச்சு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே பொதுவா காலையில வந்துட்டு குளிக்க மாட்டோங்க. ஆனா இந்த ஒரு மார்கழி மாதத்துல நம்ம காலையில குளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே வந்துட்டு சிறப்பு வாய்ந்த ஒண்ணுங்க. காலையில எந்திரிச்ச உடனே நம்ம குளிச்சோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு உண்மையாலுமே நல்ல சக்திகள் வந்துட்டு கிடைக்குங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே மார்கழி மாதத்துல வந்துட்டு கோலம் போடுவோம். மற்ற மாதத்துல போடுறோமோ இல்லையோ, ஆனா இந்த ஒரு மார்கழி மாதத்துல நம்ம கோலம் போடுறது அப்படிங்கிறது என்ன ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி தெரியாமலே கோலம் போட்டுட்டு இருப்போம். அது எதனால இந்த மார்கழி மாதத்துல மட்டும் போடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மார்கழி மாதத்துல கடவுளினுடைய வருகைகள் வந்துட்டு அதிகமா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம கடவுள்களுக்கே உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால நம்ம வாசல்ல தண்ணி தெளிச்சு கோலம் போட்டோமோ அப்படின்னா சுவாமியினுடைய வருகை வந்துட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாம மகாலட்சுமி தேவி வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்து நல்ல அருள் புரிவாங்கங்க. ஆனா இதுல வந்துட்டு செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு காலையில நம்ம எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம கோலம் போடுறோம் அப்படின்னா அப்படிதாங்க போடணுமே தவிர்த்து அதை விட்டுட்டு நம்ம வந்துட்டு காலையில நமக்கு வேலை இருக்கு அப்படிங்கிறதுனால ஒரு 10 மணி 11 மணிக்கோ அந்த மாதிரி டைம்ல நம்ம முழிச்சிருக்கும் போது கோலத்தை போட்டு வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இரவு நேரங்கள்ல நம்ம வந்துட்டு கோலத்தை போடவே கூடாதுங்க. மூன்றாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த ஒரு மார்கழி மாதத்துல எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடத்த மாட்டாங்க. நீங்க பார்த்துட்டு நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும். அதாவது முன்னாடி இருக்கக்கூடிய கார்த்திகை மாதத்துல நிறைய விஷயங்கள், கல்யாணம், அப்புறம் புகுமனை விழா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடத்திருப்பாங்க. அடுத்து வரக்கூடிய தை மாதங்கள்ல நடத்துவாங்க. ஆனா இந்த ஒரு மார்கழி மாதங்கள்ல மட்டும் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடத்த மாட்டாங்கங்க. அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த மாதம் வந்துட்டு முழுவதுமே இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாதமா வந்துட்டு இருக்குதுங்க. இந்த மாதங்கள்ல நம்ம நிறைய கோவில்களுக்கு போகலாம், நிறைய புண்ணியம் பண்ணலாம், பூஜைகள் பண்ணலாம், சுவாமியினுடைய திருநாமங்கள் எல்லாத்தையும் நம்ம படிக்கலாங்க. அதனால தான் இந்த ஒரு மாதத்தை வந்துட்டு கடவுள்களுக்குன்னே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மாதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் இந்த மாதத்துல எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே வந்துட்டு நடத்துறது இல்லைங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி அடுத்து வரக்கூடிய தை மாதங்கள்ல இந்த ஒரு நிகழ்வு எல்லாத்தையும் நடத்தலாங்க. விவசாயம் பண்றவங்களா இருந்தாங்கன்னா நிறைய பேர் பார்த்து கவனிச்சிருப்பீங்க, இந்த விதை விதைக்கிறது அந்த மாதிரி ஒரு வேலைகளை வந்துட்டு பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இந்த மாதத்துல நம்ம விதை விதைச்சோம் அப்படின்னா அறுவடைக்கு வந்துட்டு எந்த பயிர்களும் ஒழுங்கா வராது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு நெக்ஸ்ட் எந்த மாதிரி உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.